வணக்கம் உறவுகளே, இது நமது வளம் வலையொலிங்க. இன்றைக்கி நம்ம திருவேங்கடம் சந்தைக்கு வந்திருக்கோங்க. அங்கே உள்ள ஆடுகளுடைய விலை நிலவரம் எல்லாமே நம்ம இப்போ சொல்லுவோங்க. பாருங்கள், நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த குட்டியெல்லாம் வந்து ஆறு ஐநூறு ஒரு குட்டி, தரமாக எல்லாமே குட்டி நல்ல வரத்து. ஆமாம், குட்டி சூப்பர் சூப்பர் குட்டியாக வந்துச்சுங்க. எல்லாம் கன்னியாடு கொடியாடு அந்த வர்க்கம் தாங்க வருங்க. செம்பரி ஆடெல்லாம் வராதுங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்ல தரமாக இருக்குன்னு. இந்த கருங்கட்டாயெல்லாம் ஒம்பது ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது குறைஞ்சி தரவே மாட்டாங்க. ஏன்னா நெட்டு உயரம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க குட்டியெல்லாம். பாருங்கள், இந்த குட்டியை வந்து பதினாலு ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்கங்க. இந்த ஐயா உண்மையிலே பாராட்டணும். ரொம்ப விலை அதிகம் சொல்லாமல் பக்கத்தில் நெருக்கமாக சொன்னாங்க. ஆமாம், கடைசியில் வந்து பதினோரு ரூபாய்க்கு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேங்க. ஆமாம், கடைசியாக ஒரு ஐயா வாங்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு குட்டி ஒரு கன்னி ஆடு. பாருங்கள், இதுவும் குட்டி நல்ல குட்டி தாங்க. ஆமாம், பூரா வெள்ளை இருக்குது. ஆமாம், வெள்ளை மரம், அடுத்து கருமரம் இருக்குது. அதே மாதிரி சுத்த கருப்பு கன்னி ஆடு செவலாடு இருக்குங்க. இதெல்லாம் ஆடு ஒன்று ஒன்று எட்டு ரூபா பத்து ரூபா அந்த கரையும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. குட்டியெல்லாம் ஒரு எட்டு ரூபா அந்த கரையும் சொல்லிகிட்டு இருந்தாங்கங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து மூணு குட்டி, ஒரு குட்டி ஒன்று ஒம்பது ரூபா கரையும் சொல்லியிருந்தாங்க. இருபத்தி ஏழு ரூபா. ஆமாம், இருபத்தேழு ரூபா. ஒருத்தர் வந்து இருபத்தி அஞ்சு அஞ்சு வரைக்கும் கேட்டு பார்த்தார். ஆனால் தரல. இருபத்தஞ்சுக்கு மேலேனா கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்ல குட்டி, மூணுமே கிடா குட்டி தான். பாருங்கள், இதுவும் ஆடுகள் சூப்பர் சூப்பர் ஆடுங்கங்க. நல்ல குட்டியில் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. இதெல்லாம் ஒரு குட்டி ஒன்று ஏழு ரூபா கரையாங்க. அது குறைஞ்சி தரலைங்க. இன்றைக்கி சந்தை விலை நிலவரம் டாப்பில் இருந்துச்சுங்க. வியாபாரியை மட்டும்தாங்க கம்மியாக அடித்து வாங்கினாங்க. மற்ற சம்சாரியெல்லாம் வாங்க முடியலைங்க. அவங்ககிட்டலாம் பேசி அந்தளவுக்கு விலை நல்லா இருந்துச்சுங்க. எட்டு ரூபா அந்த கரையம், ஏழு எட்டு, அது குறைஞ்சி குட்டியை நீங்கள் வாங்க முடியாது. இதுவும் பாருங்கள் நல்ல உயரம். ஆமாம், ஆடுகள்லாம் சூப்பர் ஆடுகள். பாருங்கள், நீள வளமான ஆடுகள், கன்னி ஆடுகளே தரமாக இருந்துச்சுங்க. ஆமாம், பாருங்கள் சூப்பர் சூப்பர் ஆடுங்க. இந்த ஆடெல்லாம் பாருங்கள், நல்ல புளியம்போரு செம்போரு எல்லாமே இருந்துச்சு. செவலை செவலை கருமரை எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், தரமான ஆடுகளுங்க. வெள்ளாடு எடுக்கும்போது உங்களுக்கு எப்போவுமே வந்து நல்ல ஆடுகள் எடுக்கணுன்னாலே கூட ஒரு ஆயிரரூவா எடுத்து தாங்க வாங்கணும். ஏன்னா அந்தளவுக்கு இருக்குங்க ரேட்டும், நல்ல ரேட்டு. ஏன்னா வியாபாரத்தை வாங்கும்போது அவங்க லாபம் பார்க்கறதுக்காண்டி அப்படி தான் சொல்லுவாங்க. நீங்கள் அடித்து திறமை இருந்தால் பேசி வாங்கலாம். பாருங்கள், இதில் பெட்டை ஆடுகள் வந்துருந்துச்சுங்க. பெட்டை ஆடுகளில் தரமான ஆடுகள், பெரிய பெரிய ஆடுகளுங்க. எல்லாம் சென ஆடு. ஆமாம், இதில் ஒரு ரெண்டு மூணு ஆடு வந்து நல்ல செனங்க. ஆமாம், கொஞ்ச நேரத்துக்கு பேசலைங்க. நம்ம போகிற நேரத்துக்கு வந்து ரேட் யாரும் இப்போ வைக்கலை. அதுக்கப்புறம் இங்கே முடிஞ்சிருச்சுங்க, தீந்துருச்சு. அதை நான் பதிவு பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுவும் பாருங்கள், நல்ல கட்டாயிங்க, சூப்பர் சூப்பர் கட்டாய். பாருங்கள், இதுவும் நல்ல கட்டாய். இன்றைக்கி வந்து குட்டி வரத்து. இன்றைக்கி ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கு வந்து அதிகமாக இருக்கன்குடி கோயிலுக்கு வந்து கிடாய்கள் நிறைய போகுங்க. எல்லா குலதெய்வங்களுக்கும் கொண்டு போவாங்க. அப்போ இந்த கிடாய்கள் வரத்து அதனால தாங்க இன்றைக்கி அதிகம். இன்றைக்கி கூட்டம் நிறையா இருக்குமே. நம்ம மினக்கிட்டு வந்து இந்த வீடியோவெல்லாம் பதிவு பண்ணி மக்களுக்கு வந்து போட்டுக்கிட்டு இருக்கோங்க. பாருங்கள், இதுவும் நல்ல குட்டிங்க.
பாருங்கள், இதுலேயும் உங்களுக்கு கொடியாடு வர்க்கம்லாம் கலந்துருக்குங்க. ஆமாம், எல்லாம் நாட்டாடுகள் தான். ஆனால் உங்களுக்கு வந்து எப்போவுமே நீங்கள் வந்து வெள்ளாடு பிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் தூத்துக்குடி கரிசல் காட்டுக்கு போனீங்கன்னா தாங்க நல்ல நல்ல ஆடுகள்லாம் கிடைக்கும். பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு குட்டி ஒன்று ஒம்பது ரூபா கரையும் சொல்லிட்டு இருந்தாருங்க. ஆமாம், நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க மொத்தமாக எல்லா குட்டியும் சேர்த்து, அஞ்சு குட்டியும் சேர்த்து நாற்பத்தஞ்சு சொன்னாங்க. ஆனால் முப்பது கேட்டு பார்த்தாங்க, தரல. நல்ல குட்டிகள். ஆனால் கடைசி தீந்துருச்சு. என்ன கடைசி கடைசியாக தீந்துருச்சு. கொஞ்சம் அடித்து பேசி வாங்கிட்டாங்க. இதுவும் பாருங்கள், நல்ல ஆடுகளுங்க. ஆடெல்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, தெளிவான ஆடுகள். இதையும் விலை வச்சாங்க. ஒரு குட்டி ஒன்று எட்டு ரூபா கரையம், அது குறைஞ்சி தரமாட்டேன் அப்படின்ட்டாங்க. ஏன்னா காலையில் எப்போவுமே ரேட் அதிகம் இருக்கும். நம்ம அடித்து பேசுறது வந்து கெட்டிக்காரத்தனம், தரவே மாட்டாங்க வியாபாரிகள். நீங்கள் அதிகமாக ஆயிரம் ரெண்டாயிரம் வச்சு வாங்கும்போது கொடுப்பாங்க. மற்ற நேரம் நீங்கள் மதித்து கரெக்டாக கேட்டாலுமே தரமாட்டாங்க. ஏன்னா லாபத்தை நோக்கி தான் இருப்பாங்க. ஏன்னா காலைல சூடாக விற்கும்போது நிறையா ரேட்டு வந்து அதிகமாகவே விற்கும். ஆமாம், அதனாலயே கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆடுகள் என்ன பெரிய பெரிய ஆடுகள். ஆமாம், பாருங்கள், இதெல்லாம் கருங்கடாய்ங்க. கருங்கடாய் நிறையா இருக்குது. கருங்கடாயெல்லாம் நீங்கள் பாருங்கள், அந்த குட்டி ஆடெல்லாம் எட்டு ரூபா கரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், நல்ல ஆடுகள் உங்களுக்கு. ஆடும் அதே மாதிரி நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் நாட்டு ஆடுகளுங்க. பாருங்கள், குட்டை ரகம் தான், கொஞ்சம் நீட்டு நீளமெல்லாம் இருக்காது. ஆனால் வளர்க்கலாம். கொஞ்சம் நீ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வளர்ந்த ஆடுகளை பார்த்து வளர்த்தோம்னா கொஞ்சம் எந்திக்கும். ஆமாம், நம்ம கொஞ்சம் கை தீவனம் கொடுத்து வளர்த்தோம்னா எந்திக்குங்க. இதெல்லாம் ஒம்பது ரூபா பத்து ரூபா கரையும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது பாருங்கள், பெட்டை ஆடுகள். இந்த ரெண்டு கடாயை வந்து ஒரு கடாய் ஒன்று பன்னெண்டு ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்கங்க. நல்ல கடாய்ங்க, தரமாக இருந்துச்சு. கோயிலுக்கு வெட்டலாம். பாருங்கள், இந்த ஆடுகளை வந்து பாருங்கள், இதில் நிறைய சின்ன ஆடுகளும் கிடக்கு, பெருசும் கிடக்கு. ஏழு ஏழு எட்டு, அடுத்து பதினஞ்சு, பத்து அந்த கரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எல்லா ஆடுகளையும் ஒவ்வொரு ரேட் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், ஏன்னா நீங்கள் வந்து வீடியோவில் வந்து எல்லோரும் ஒரு நண்பர் வந்து சொல்லியிருந்தார், பதிவு பண்ணுங்கள் வியாபாரிகிட்ட பேசி போடுறது அப்படின்னு. வியாபாரிகிட்ட வந்து கொஞ்சம் கூட்டம் இல்லாத நேரத்தில் பேசினா தாங்க பதில் சொல்லுவாங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து ஒரு குட்டி ஒன்று ஒம்பது ரூபா கரையன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், சூப்பர் குட்டிகள். ஆனால் நல்லா சம்சாரிகளும் கொண்டு வருவாங்கங்க விற்கிறதுக்கு. ம் இந்த ஆடுகளோட விலையை பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு குட்டி ஒன்று, இதில் கிடா குட்டி கிடக்கு. அதே மாதிரி பெட்டை ஆடுகள் கிடக்கு. பத்து ரூபா பதினோரு ரூபா அந்த கரையன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல குட்டிகள் தான். இது வந்து கிடா குட்டி பாருங்கள். அந்த கிட்டாயெல்லாம் சரியான கிட்டாய். அதெல்லாம் பதினேழு ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. நல்ல கோயிலுக்கு நல்ல கிட்டாய், நல்லா துரு துருன்னு இருந்துச்சுங்க, ஆக்டிவாக. ஆட்டுக்கும் விடலாங்க. கொஞ்சம் வளமாக தாங்க இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் தேத்தி நல்லா ஆட்டு விட்டோம்னா கொஞ்சம் தேறிடுங்க. பாருங்கள், தாத்தா வாங்கியிருந்தாருங்க. இதெல்லாம் ஒரு குட்டி ஒன்று ஆறு ஐநூறு, ஏழு அந்த இது கரையும். பாருங்கள், இதெல்லாம் ஆறு ஐநூறுக்கு முடிஞ்சுங்க.
அவங்க ஆனால் அஞ்சு சொன்னாங்க தாத்தா, அஞ்சு ஐநூறுன்னு. ஆனால் ஆறு ஐநூறு.
எவ்வளோ முடிஞ்சிருக்கு?
நிறைய பேர் என்னென்னா கொஞ்சம் வாங்கினது கூட வாங்கிட்டேன்னு சொல்லி சொல்லவும் மறுக்கிறாங்க.
எவ்வளோன்னு முடிஞ்சிருக்கு? ஐயாயிரமா? சரி,
பாருங்கள், இது நம்ம ஊருக்காரங்க தாங்க, நம்ம ஊர் பக்கத்து ஊர். ஆமாம், குட்டி மூணு குட்டி பிடிச்சிருந்தாங்க. குட்டி ஒன்று ஆறு ஐநூறு ஏழு ரூபா கரையத்துக்கு தாங்க பிடிச்சிருக்காங்க. குட்டி நல்லா நீட்டு போக்கான குட்டி. ஆமாம், இது கொஞ்சம் புளியம்பூர் அந்த கிராஸுங்க. பாருங்கள், இது நம்ம நைட்டு நேரம் வந்ததுங்க. நம்ம வீடியோ எடுத்து பதிவு போட்டிருக்கோம்.
களைச்சிட்டோம்னா ஓடிடுவா பயங்கரமா.
ஏன்னா எடுத்தோடனே போட்டோம்னா நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நைட்டில் வந்து வந்து
எவ்வளோண்ணே முடிஞ்சுச்சு?
பாருங்கள், இந்த ஆடை ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஆடு.
தாத்தாக்கா
நிறைய வாங்கி சம்சாரிகள் நிறைய வந்திருந்தாங்க போல. குட்டி நல்லா வியாபாரம் ஆச்சு இன்னைக்கு சந்தையில்.
எவ்வளோ தாத்தா முடிஞ்சுச்சு?
நீங்களே பார்க்கலாம், சந்தையில் வந்து எல்லாமே நல்லா வியாபாரம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு.
பதினாலா?
ஆமாம், சூப்பர் சூப்பர் ஆடுகளாக இருந்துச்சு. பாருங்கள், இந்த இதுவும் வாங்கிட்டு போகிறாங்க. இதெல்லாம் மொத்தமாக ஒரு ப பத்து உருப்படி எட்டு ரூபா கிரயத்துக்கு சொன்னாங்க, வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி. விலை எப்படி பேசுறான்னு பாருங்கள். பாருங்கள், இவர் வந்து தூத்துக்குடி சந்தைக்கும் கொண்டு போயிட்டு இப்போ இங்கேயும் கொண்டு வந்திருக்காருங்க.
எவ்வளோண்ணே
ஆடு மூணு மறி கொண்டு வந்திருந்தார். ஒரு ஆடு ரெண்டு மறி கொண்டு வந்திருந்தார். அங்கேயே நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னானே, வரல முடியல, அதனால் இங்கே கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னாரு. பாருங்கள், இது ஆடுங்க, நல்ல நெட்டு உயரம், பெட்டை ஆடுகள் இருந்துச்சு, வித்துருச்சு. இந்த கடாயை வந்து பதினாறு ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. நல்ல கடாய்ங்க, தரமான கடாய். எப்படி இருக்கும் பாருங்கள், தோரணையாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. தோரணை நல்ல தோரணைங்க. பாருங்கள், இதில் பொடி ஆடுகளும் கிடக்கு, கொஞ்சம் பெருவெட்டு ஆடுகளும் கிடக்குங்க. ஆமாம், இதில் எப்பவுமே விட்டுருப்பாங்க. அந்த பாருங்கள், அந்த ரெண்டு ஆடு நல்லா சென்ன ஆடுங்க. ஆமாம், அது தீந்துருச்சுங்க. ஆனால் யாரு முடிஞ்சுன்னு தெரியல, அந்த கடைசியில் போட்டிருந்தாங்க. இதை வந்து ஒம்பது ரூபா கரையன்னு சொன்னாங்கங்க. நம்ம ஒரு ஏழு ஐநூறு எட்டு வரைக்கும் கேட்டு பார்க்கலாங்க ஒரு ஆடு ஒன்று. ஏன்னா ஆடு பாருங்கள், நல்ல நெட்டு உயரம், மணலில் நிப்பாட்டி வைக்கும் அப்படியே ஏத்தமாக எப்படி தெரியுது பாருங்கள், அவ்வளோ அழகாக தோணியாக தெரியுதுங்க. பாருங்கள், இந்த ஆடை வந்து பல்லு பிடிச்சி பார்க்காங்க. பாருங்கள், இது பெட்டை ஆடு சென்னையாக, பல்லெல்லாம் எத்தனை பல்லு இருக்குது அப்படின்னு சொல்லி பிடிச்சி பார்க்காங்க. ஆமாம், இதை பன்னெண்டு பதினோருவா. ஆமாம், அந்த கரையம் வாங்கிடலாம். நல்ல ஆடு தான்.
முடிஞ்சண்ணே? என்னண்ணே முடிஞ்சிருக்கு?
பாருங்கள், எல்லாம் விலைக்கு வாங்கிட்டு போகிறாங்க.
பதினாலா? பதினாலரை. சரி சரி சரி.
இதெல்லாம் கோயிலுக்கு போகுதுங்க.
இது எவ்வளோண்ணே முடிஞ்சிருக்கு?
பாருங்கள், நல்லா பெரிய பெரிய கடாயை வாங்கிட்டு போகிறாங்க.
இது எவ்வளோ முடிஞ்சிருக்கு? ஆ பதினஞ்சா? சரிண்ணே சரி.
பாருங்கள், இது நல்ல சென்னை ஆடுங்க. இருபத்தேழு ரூபாங்க ஜோடி. நல்ல ஆடு, நல்ல பெருவெட்டு ஆடு, கன்னி ஆடு. குட்டி எப்படி ரெண்டு குட்டி மூணு குட்டி போடுது ஆடுங்க தாங்க. உங்களை பார்த்தாலே தெரியுது. நல்லா குட்டி இருக்கும், பால் சரம் உள்ள ஆடு, நல்லா பெரிய பெரிய ஆடு. ஆமாம், நான் சொன்னோம்ல, அதை அப்பளே காட்டினேன். இது நல்லா வந்த ஆடுகள்லேயே பெரிய ஆடுங்க. ஆமாம், ஆட்டுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. இருபத்தி ஏழு ரூபா நல்ல ரேட்டு தாங்க. ஆமாம், ஒரு ஆடு ஏன்னா இன்றைக்கி இப்போ சென்னை ஆடுனா குறைச்சி தர மாட்டாங்க. பதிமூணு ரூபா கிரையம். இது பாருங்கள், ரெண்டும் நல்ல தரமான ஆடுங்க, சூப்பர் ஆடுகள்.
முடிஞ்சாண்ணே? எவ்வளோண்ணே முடிஞ்சுச்சு?
நல்ல வளர்ப்பு தான் கொண்டு போகிறாங்க.
ஐயா எவ்வளோ முடிஞ்சுச்சு? எவ்வளோ முடிஞ்சுச்சு? ஆ சரி.
பதினெட்டு நாங்கள் ஒம்பது ரூபா கிரையங்க. பாருங்கள், மறுபடியும் சம்சாரியும் உள்ள ஆடுகள் கொண்டு வந்து விற்கிறதுக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருந்தாங்கங்க நிறையா. பாருங்கள், இந்த ஆடு ரெண்டும் விற்கலை, விலை வந்து சரியாக கேட்கல. அந்த ரேட்டு நமக்கு கட்டுமான ரேட்டு இல்லை, அதனால் நாங்கள் திரும்ப கொண்டு போகிறோன்னு சொன்னாங்கங்க. ஆமாம், நம்ம இருக்கும்போது கொண்டு போனதுலேயே இவங்க மட்டும்தாங்க கொண்டு போனாங்க. ஆமாம், நம்ம எதிர்பார்த்த ரேட்டு இல்லை அப்படின்ட்டாங்க. பாருங்கள், மூணு மாதிரி. ஆமாம், சூப்பர் மாதிரி. அதில் ரெண்டு ரெண்டு கிடா குட்டி, ஒரு பெட்டை. ஆமாம், நல்ல ஆடுகள் தாங்க. நல்ல கரும்போரு, சுத்த கருப்பு. இதெல்லாம் ஏழு ரூபா ஆறு ஐநூறு குறைஞ்சி வாங்கியிருக்க முடியாது. ஏன்னா நமக்கு தெரியும் இன்றைக்கி விலை நிலவரம்.